வாழ்க்கை சவால்களில் மறைந்துள்ள ஆசீர்வாதங்களை கண்டறியுங்கள். வாழ்க்கை என்பது உயர்ச்சிகளாலும் தாழ்வுகளாலும் நிரம்பிய ஒரு பயணம். ஒவ்வொரு மனிதனும் தனித்தனியாக பல சவால்களை எதிர்கொள்கிறான். சில நேரங்களில் இவை மிகப்பெரிய போராட்டங்களாகவும் தோன்றலாம். ஆனாலும் இவற்றில் அடங்கிப் போகாமல் அவற்றில் மறைந்துள்ள ஆசீர்வாதங்களை உணர்ந்தால் அந்த சவால்கள் ஒரு புதிய தருணமாக மாறிவிடும். சவால்கள் ஒரு கடவுள் தரும் பரிசு. சில நேரங்களில் கடவுள் நம்மை சோதிக்க, நம் மனோபலம் மற்றும் நம்பிக்கையை பரிசோதிக்க நம்மிடம் சவால்களை அனுப்புகிறார். ஒரு மரத்தைப் போலவே அதன் வேர்கள் நிலத்தில் ஆழமாக போக வேண்டியிருக்கும் போது நெடிய காற்றுகளால் மாறுவதற்கு பதிலாக வலுப்பெறுகிறது. அதுபோலவே நாமும் சவால்களின் நடுவில் நம் உள் ஆற்றலையும் கடவுளின் மீதான நம்பிக்கையையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். துன்பத்தில் மறைந்துள்ள கடவுள் அருள். துன்பம் நமக்கு அர்த்தமற்றதாக தோன்றும் போது கூட அது நம் வாழ்வில் ஆழமான மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இக்கடினமான தருணங்கள் நம்மை கடவுளின் அருகில் அழைத்து சென்று அவரது அருளைப் பற்றிய ஞானத்தை அளிக்கின்றன. அறிவு. சவால்கள் நம்மை யோசிக்கத் தூண்டுகின்றன. நம் முன்னேற்பாடுகளை புதுப்பிக்கவும் புதியதொரு வழியை தேடவும் உதவுகின்றன. ஆன்மீக வளர்ச்சி. துன்பம் நம்மை நமது ஆன்மீக பயணத்தை ஆரம்பிக்க வைக்கிறது. இறைநம்பிக்கையை மேம்படுத்துகிறது. குழப்பத்தில் தெளிவு. ஒவ்வொரு சவாலின் மூலம் கடவுள் நமக்கு ஏதோ ஒரு தகவலை அளிக்க விரும்புகிறார். அதை உணர்வதற்கு நம்முடைய மனநிலை அமைதியாக இருக்க வேண்டும். சவால்களை அருள் தரும் தருணங்களாக பார்க்கவும். 1. வாழ்வியல் வலிமையை உணருங்கள். வாழ்க்கையின் சோதனைகள் நமக்கு எது முக்கியம் என்பதை உணரச் செய்கின்றன. 2. நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். கடவுள் நம்மை விட்டு விலகவில்லை. நாம் அவர் மீது நம்பிக்கை வைத்து வழிகாட்டலை ஏற்க வேண்டும். 3. தீவிர பிரார்த்தனை. பிரார்த்தனை மட்டுமே நமக்கு மன அமைதியையும் கடவுளின் அருளையும் தரும். ஒரு சிந்தனை. சரியான நேரத்தில் சரியான தருணங்களை அனுபவிக்கச் செய்கிறவர் கடவுள். நம்மை ஆழமாக விருத்தி செய்யும் பாதையை சவால்கள் உருவாக்குகின்றன. ஆகவே வாழ்க்கையின் சோதனைகளை ஒரு ஆசீர்வாதமாக காணவும்.
அவை உங்களை மெல்ல மெல்ல ஒரு வலிமையான மற்றும் ஆன்மீக நபராக மாற்றும். இறுதியில், ஒவ்வொரு சோதனையும் ஒரு வாய்ப்பாகும் என்பதை உணருங்கள். நம்பிக்கை, ஊக்கமுடன் கடவுளின் அருளை பற்றிய சிந்தனையில் நீங்களாக இயங்குங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறோம். அன்புடன் உங்கள் Bakthimayam சேனல்.